அரிசி ஊற வச்சு அரைக்க தேவையில்ல. 5 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக டேஸ்டியாக ஒரு set dosa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா காலையில் டைமில் என்ன Tiffin செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இது 5 நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த செட் தோசையும் வடகறியும் செம்ம காம்பினேஷனுங்க. இதோட டேஸ்ட் அப்படியே நாக்கிலே நிற்குங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Ani's food corner. இந்த set dosa ரெசிபிக்கு மூணே மூணு பொருள் தான் தேவை. ரவை, தயிர், அவல். ரவை நம்ம எந்த கப்பில் அளக்குறோமோ அதே கப் அளவுக்கு தயிர் ஈக்குவலாக எடுத்துக்கணும். 200 கிராம் ரவைக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ரவை எந்த கப்பில் அளக்கணும் அதே கப்பில் நம்ம தயிரும் ஒரு கப் அளவுக்கு ஈக்குவலாக சேர்த்துக்கணும். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் ரவைக்கு 2 ஸ்பூன் அவல் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக சோட்டா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் மாவு அப்படியே இருக்கட்டும். ஏன்னா வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா ஊறி அப்போ தான் எனக்கு தோசை சாஃப்டாக கிடைக்கும். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம set dosa ஊற்றிடலாம். இது ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவு எடுத்துகிட்டு லேசாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. திருப்பி போட வேண்டாம். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்துக்கு நமக்கு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஏற்கனவே வடகறி ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான Tiffin வெரைட்டிஸ் நிறைய போட்டிருக்கோம். சட்னி வகைகள் வந்து ஒரு 50 வகையான சட்னி வகைகள் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த set dosa ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.